ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேதர் பண்ணிட்டீங்கன்னா ஐடியில், அதற்கு பிறகு வந்து அங்கே ஸ்டே பண்ணுறது, க்ரோ ஆகிறது ரொம்ப கஷ்டம். நான் நிறைய என்ன பார்க்குறேன்னா, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க, எனக்கு சார் எனக்கு வந்து டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது, தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது, பெஞ்ச் பீரியடில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. ஸோ நம்ம என்ன செய்வோம், ரெஸ்யூம் கொடுங்க சொல்லுவோம். ஸோ ரெஸ்யூம் வந்தப்பறம் நம்ம கேட்போம், இந்த ஸ்கில் செட் இருக்கா, அது இருக்கான்னு. சார் எதுனாலும் நான் பண்ணுவேன், நீங்கள் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் கொடுத்தா போதும் அப்படிம்பாங்க. ஸோ ஒரு கிரைசிஸில், ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும், ஒரு ரைட் பிளேஸுக்கு போகணும் அப்படின்னா ரெண்டு மூணு விஷயங்களை கிளியராக எனக்கு தெரிஞ்சுங்க. ஒன்று வந்து கிளாரிட்டி. என்ன கிளாரிட்டினா, என்ன பொசிஷனுக்கு நமக்கு வேணும். எல்லாத்துக்கும் கொடுங்க, எனக்கு வாய்ப்பு கிடைச்சா மட்டும் நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரம் மாஸ்டராக இருக்கீங்க, டெக்னிக்கல் மேனேஜராக இருக்கீங்க, டெலிவரி மேனேஜராக இருக்கீங்க, ஆர்கிடெக்டாக இருக்கீங்க, இல்லை ஒரு டெவலப்பராக இருக்கீங்க, சீனியர் டெவலப்பராக இருக்கீங்கன்னா அதுலேயே நில்லுங்க. எனக்கு எதனாலும் கொடுங்க, நான் எதனாலும் பண்ணிடுவேங்கிறது வந்துட்டு ஒரு தப்பான ஒரு focus. You will fail miserably, you will fail. நீங்கள் ரெஸ்யூமை மாற்றிக்கிட்டே இருக்கிறது ஆப்பர்ச்சுனிட்டிக்காக பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் ஒரு ரெஸ்யூம் வச்சுக்கோங்க, ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இல்லை நான் எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, நான் லீடர்ஷிப் ரோல் ப்ளே பண்ணணும், கண்டிப்பாக நான் இந்த ரோலை விட அந்த ரோல் தான் நான் போவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரீம் பண்ண தப்பு கிடையாது. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனால் அந்த ரோலை ப்ளே பண்ணியிருக்கீங்களா உங்களுக்கு தெரியாது. ஸோ அட்லீஸ்ட் அதை பற்றி ஒரு சிந்தனை இருக்குதா? ஃபார் எக்ஸாம்பிள், திடீர்னு நீங்கள் டேரக்டர் ஆகணும், டெலிவரி ஹெட் ஆகணும், ஐடி ஹெட் ஆகணும், ஒரு பியூ ஹெட் ஆகணும், எஸ்பியூ ஹெட் ஆகணும்னா அட்லீஸ்ட் அதை ஒரு நாள் இமேஜின் பண்ணி அந்த லெவல் ஆஃப் பீப்புள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா, இல்லை உங்களை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து என்ன செய்யணும், கிடைச்சிச்சோ கிடைக்கலையோ அதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுக்கணும். எப்படின்னா லேர்னிங்ஸ் இருக்குது நிறைய. எல்லாமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஒரு மேனேஜ்மெண்ட் டாஸ்க் அப்படின்னா அதுக்கு படிக்க தேவையில்லை, சர்டிஃபிகேஷன் பண்ண தேவையில்லை, அதை பற்றி ஐடியா தேவையில்லை, பை எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. அது நடக்கவே நடக்காது. ஸோ எதா இருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பேசிக் கிளாரிட்டி இருக்கணும், ஃபோக்கஸ் இருக்கணும், அப்புறம் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். இது மூணு இல்லை அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக அந்த லீடர்ஷிப் ரோலையோ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு ஒரு லேர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல உட்காந்து நீ வேலை பார்க்குறதே கஷ்டம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஃபேமிலி பெருசாக இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை வரும். நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது, ஒரு டெவலப்பராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வேற வேலையே கிடையாது, இதுதான் ஃபோக்கஸ் இருந்தது. இப்போ எப்படி தெரியுமா, இதை தவிர எல்லா வேலைகளும் இருக்கும். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, வீட்டில் பிரச்சனை, சொந்தக்காரன் பிரச்சனை, நம்ம சர்வைவல் பிரச்சனை, நம்ம ப்ரெஸ்டீஜ் பிரச்சனை, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும் இப்போ. ஸோ அதான் சொல்ற, டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு ஒரு ஐடியில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஜாபை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ரோல் என்னன்னு நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். What is that you want, அதில் கிளாரிட்டி கரெக்டாக இருக்கணும், ஃபோக்கஸ் கரெக்டாக வைங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அந்த ரோல் நீங்கள் ப்ளே பண்ணலைனாலும் அப்ளை பண்ணும்போது அதே ப்ரிப்பரேஷன் நிறைய நிறைய பேர்த்து பேசுங்க, நிறைய பேர் கற்றுக்குங்க, படிங்க, யூடியூப்ஸ் பாருங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்குங்க. எதையுமே செய்யாமல் சும்மா வந்து ஒரு கிரைசிஸில் போய் நான் இந்த இந்த ரோலை ப்ளே பண்ணிடவா, இதை என்ன கொடுக்குறீங்களா அப்படி அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. தயவு செய்து கேட்காதீங்க. அது வந்து எகெயின்ஸ்டாக தான் போகும். நான் நிறைய பேர் பார்க்குறேன், ப்ரிப்பரேஷன் இல்லாமல், கிளாரிட்டி இல்லாமல், ஃபோக்கஸ் இல்லாமல் ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிட்டு அதெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. தயவுசெய்து பண்ணாதீங்க, நல்லா ஃபோக்கஸ்டாக இருங்க. உங்களுக்கு என்ன வரும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. Thank you.